Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம புரோட்டீன் ரிச்சான ஒரு டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும். நீங்கள் சின்னவங்களது பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் 3/4 கப் அளவுக்கு பாசிப்பயிறு, முழு பயிறு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதில் 2 தண்ணி போட்டு கழுவிட்டு ஊறுறதுக்கு தேவையான ஒரு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரமாக ஊற விட்டுறது நல்லாவே ஊறி வந்துருச்சு. குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது ஊற விடுங்க, அப்போ தான் நல்லா ஊறி வரும். இப்போ இந்த ஊறி வந்த பாசிப்பருப்பை மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு அது கூடவே சின்ன சைஸ் ஒரு கேரட் மேலே உள்ள தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன பல்லாக இருக்கிறதால ஒரு 10 பல்லு கிட்டே எடுத்துருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 4 பல்லு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அது கூடவே காரத்துக்கு 4 பச்சை மிளகா, சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே அந்த பாசிப்பருப்பில் இருக்கிற ஈரம், வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்தை வச்சு அரைச்சிக்கலாம். ரொம்ப சிக்குச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்க நல்லாவே மஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு, பாசிப்பருப்புன்றதுனால கொஞ்சமாக வாயு தன்மை இருக்கும், பெருங்காயத்தூள் வாசனையுமே நல்லாயிருக்கும், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பொடியை நறுக்கின புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதில் பாதி அளவுக்கு மல்லி இலை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம இந்த கப்பால் தான் 3/4 கப் அளவுக்கு பாசிப்பயிர் எடுத்துருந்தும் அதுக்கு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த பாசிப்பயிறு அரைச்சிருக்கும் பாருங்கள், அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதில் இருக்கிறது எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருந்த அந்த மாவு கரெக்டான அளவில் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் தளர்வாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கிறதுனாலும் பிசைஞ்சிக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா போடலாம். அந்த 1.5 கப்பே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக மேலே ஃபுல்லாக தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் மேலே மாவு வறண்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. நல்லா சாஃப்டாகி வரட்டும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா பிசைஞ்சு வச்சுருந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ நீங்கள் எந்த சைஸ்க்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ நான் உருட்டுறதுக்கு ஒரு சப்பாத்தி மனை வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த சப்பாத்தி கடையில் கொஞ்சமாக கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த மாவை சப்பாத்தி நல்லா உருட்டிக்கோங்க. ரொம்ப மெலுசாக உருட்டிட வேண்டாம், ரொம்ப மொத்தமாக உருட்டிட வேண்டாம். நம்ம பாசிப்பயிறு பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம், அது வேகணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து காமிக்கிற பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
உருட்டி எடுத்துகிட்டு நீங்கள் இதை இப்படியே போட்டு சுடுறதுனாலும் சுடலாம். எல்லாமே ஒரே மாதிரி அழகாக வேணும்னா இந்த மாதிரி ஒரு பெரிய மூடு ஒன்று வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி அழகாக இருக்கும். இப்போ தோசைகள் காஞ்சிடுச்சு. அதில் கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருந்ததை சேர்த்து போட்டு விட்டுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு மாதிரி பெரட்டி போட்டு நீங்கள் வேக வைக்கும்போது தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் கலரில் செவந்து வர்ற வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. பார்த்தா ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான டின்னர் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.